அனைவருக்கும் வணக்கம். எல்லா புகழும் இறைவனுக்கே. வாணியம்பாடி இஸ்லாமிய கல்லூரி தமிழ்துறை பேராசிரியர் முனைவர் மு முஜிபுர் ரஹ்மான் உங்களோடு பேசுகிறேன். இன்றைய நாள் ஒரு முக்கியமான ஒரு தினமாக கருதப்படுகிறது. உலகத்தில் உள்ள அனைத்து நெஞ்சங்களிலும் நீங்காத இடம்பெற்றவர் கல்வி நாயகன் மௌலானா அபுல் கலாம் ஆசாத் பிறந்த தினம் இன்று, நவம்பர் பதினொன்று. இந்திய விடுதலை இயக்கத்தின் மூத்த தலைவரும் நவீன கல்வியின் சிற்பியுமான மௌலானா அபுல் கலாம் ஆசாத் பிறந்த தினம் இன்று. அவரை பற்றி சில செய்திகளை இந்த நன்னாளிலே உங்களுக்கு எடுத்துச் சொல்வதிலும் நான் தெரிந்து கொள்வதிலும் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். புனித மக்காவில் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டில் பிறந்தார். வங்காளத்தில் வசித்த குடும்பம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு சிப்பாய் புரட்சியின் போது மெக்காவில் குடியேறியது. இவர் பிறந்த இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு குடும்பம் கல்கத்தா திரும்பியது. பத்து வயதிலேயே குரானை கற்றுத் தேர்ந்தார். முதலில் தந்தையிடம், பின்னர் வீட்டிலேயே ஆசிரியர்கள் மூலம் கணிதம், தத்துவம், உலக வரலாறு, அறிவியல் கற்றார். பன்னிரண்டு வயதிலேயே இலக்கிய பத்திரிகையில் கட்டுரைகள் எழுதினார். பதினாறு வயதில் வார பத்திரிகை மாத இதழ் தொடங்கி நடத்தினார். பதினேழு வயதுக்குள் இஸ்லாமிய உலகில் பயிற்சி பெற்ற ஆன்மீகவாதியானார். பல மொழிகளில் புலமை பெற்றவர். வங்க பிரிவினின் போது அரசியலில் நுழைந்தார். நாடு முழுவதும் சென்று உரையாற்றி இளைஞர்களிடம் தேசபக்தியை உண்டாக்கினார். இவரது உரைகளில் இலக்கிய நயத்தோடு புரட்சி கனலும் தெரிந்தது. ஆங்கில அரசை எதிர்த்து போராடிய அரவிந்தருக்கு உறுதுணையாக இருந்தார். வங்கம், பீகாரில் செயல்படுவது போன்று ரகசிய இயக்கங்களின் கிளைகள் நாடு முழுவதும் பரவ வேண்டும் என்று வலியுறுத்தினார். இதற்காக நாடு முழுவதும் மாறுவேடத்தில் சென்று பணியாற்றினார். அல்ஹிலால் என்ற உருது வார ஏட்டை தொடங்கி புரட்சி கட்டுரைகளை வெளியிட்டார். இந்த அச்சத்தை குறிப்பாக அந்த அல்ஹிலால் என்ற அந்த வார ஏட்டை தொடங்கி அவர் நடத்தி கொண்டிருக்கின்ற பொழுது, கட்டுரைகளை வெளியிட்டுக் கொண்டிருந்த போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் அவருடைய அச்சகத்தை பறிமுதல் செய்து விட்டார்கள். பிறகு அல் பலாக் என்ற அவர் ஏட்டை தொடங்கினார். இதையடுத்து இவரை வங்காளத்தை விட்டு வெளியேற அரசு உத்தரவிட்டது. பஞ்சாப், பம்பாய், டெல்லி, உத்தரப்பிரதேச மாகாண அரசுகளும் இவருக்கு தடை விதித்தது. பீகார் சென்றார். ஆறே மாதங்களில் கைது செய்யப்பட்டு மூன்று ஆண்டுகள் சிறையில் அடைக்கப்பட்டார். தொடர்ந்து பல்வேறு போராட்டங்களில் கலந்து கொண்டு பலமுறை சிறை சென்றார். திலகர் காந்தியடிகளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் சந்தித்தார். இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவராக நியமிக்கப்பட்டார். இந்தியா பிளவுபடுவதை தடுக்க தீவிரமாக பாடுபட்டார். நாடு சுதந்திரம் பெற்ற பிறகு அமைக்கப்பட்ட அரசியல் கல்வி அமைச்சராக நியமிக்கப்பட்டார். தேசிய கொள்கைகளை வகுப்பு வகுப்பதில் மிக முக்கிய பங்கு ஆற்றினார். குறிப்பாக ஜாதி மத இன பாகுபாடு அனைவரும் தரமான கல்வி பெற வேண்டும். பதினான்கு வயது வரை அனைவரும், அதாவது அனைத்து குழந்தைகளுக்கும் கட்டாய இலவச கல்வி அளிக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தினார். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பிளாட்டோ, அரிஸ்டாட்டில், பித்தாகரஸ் ஆகிய மூவரும் சேர்ந்த ஆளுமை இவர் என்று காந்தியடிகள் இவருக்கு புகழாரம் சூட்டினார். இவரது தலைமையின் கீழ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் முதலாவது ஐஐடி கல்வி நிறுவனம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் பல்கலைக்கழக மானியக்குழு யூஜிசி தொடங்கப்பட்டது. இருபதாம் நூற்றாண்டின் தலை சிறந்த உறுதி எழுத்தாளராக போற்றப்பட்டார். கல்வித்துறைக்கு இவரது பங்களிப்பை போற்றும் வகையில் இவரது பிறந்த நாள் தேசிய கல்வி தினமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்து முஸ்லிம் ஒற்றுமையை வலியுறுத்திய இஸ்லாமிய தலைவரும் சிறந்த கல்வியாளருமான அபுல் கலாம் ஆசாத் எழுபதாவது வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் மறைந்தார். ஆனால் அவருடைய மறைவுக்கு பிறகுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் அவருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. வரலாற்றில் வெறுப்பை பேசுபவர்கள் மிக அதிகம். அன்பை, சகிப்புத்தன்மையை, ஒன்றாக இணைந்து இயங்குவதை ஆழமாக மக்களிடம் அழுத்தி சொன்ன ஒரு தலைவர் மௌலானா அபுல் கலாம் ஆசாத். துருக்கியில் இருக்கும் காலிஃபை உலகப்போர் சமயத்தில் பதவியில் நீடிக்க வைக்க வேண்டும் என்று இஸ்லாமியர்கள் முன்னின்று போராடிய பொழுது காங்கிரஸ் இயக்கம் அதற்கு ஆதரவளித்தது. அப்பொழுது காந்திய கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு காங்கிரஸ் இயக்கத்தில் இணைந்தார் அபுல் கலாம் ஆசாத்.
அதுக்கு அடுத்த நிலையில் பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த உப்பு சத்தியாகிரகத்தில் ஈடுபட்டு சிறை சென்ற இவர் காங்கிரஸ் தேர்தல்களில் போட்டியிடலாம் என்று முடிவு செய்த போது தேர்தல் குழுவின் தலைவரானார். பதவிகளுக்கு ஆசைப்படாமல் தீவிரமாக தேர்தல் பணியாற்றி காங்கிரஸ் தேர்தலில் பெரு வெற்றி பெறுவதை உறுதி செய்தார். பின்னர் ஜின்னா இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் தனித்தனி மக்கள், இந்த தேசம் இந்துக்களினுடைய தேசம், இது இஸ்லாமியர்களை பிரித்தும் அடிமைப்படுத்தியும் நடத்தியது என்று வெறுப்பு அரசியலை முன்னெடுத்த பொழுது அதை எதிர்த்து உறுதியாக குரல் கொடுத்தார் இன்றைக்கு பிறந்த அபுல் கலாம் ஆசாத் அவர்கள். இந்தியாவிலே இஸ்லாமிய மதம் வந்து பதினோரு நூற்றாண்டுகள் ஆகிவிட்டது. ஆயிரம் ஆண்டுகளாக இந்தியாவின் மதமாக அதை நிலை பெற்று விட்டது. எப்படி இந்துக்கள் பல்லாயிரம் ஆண்டுகள் நிலை பெற்ற தங்களின் மதத்தின் மீதான பற்றோடு தாங்கள் இந்தியர்கள் என்று பெருமிதம் கொள்ள முடியுமோ? ஆயிரம் ஆண்டுகள் இந்தியாவில் தழைத்து ஓங்கிய இஸ்லாம் மதத்தை பின்பற்றும் நாமும் இந்தியர்கள் என்று பெருமிதத்தோடு சொல்லலாம். கிறிஸ்தவர்களும் அவ்வாறே பெருமைப்பட வேண்டும் என்று உறுதிபடச் சொன்னார் நம்முடைய மறைந்த அபுல் கலாம் ஆசாத். இந்து முஸ்லிம் கலவரங்களை பெரிதான பொழுதும் இஸ்லாமியர்களை அமைதி காக்க சொன்னார். ஜின்னா முதலிய பிரிவினை பேசிய தலைவர்கள் இவர் மதத்துக்கு துரோகம் செய்துவிட்டார் என்று தூற்றிய பொழுது, அன்புதானே எல்லா மதத்தின் அடிப்படை, இந்த நாட்டின் கலாச்சாரம் இந்து முஸ்லிம் ஒற்றுமையால் பிணைந்தது, இதில் நாமும் ஒரு அற்புதமான பங்களிப்பை தந்திருக்கிறோம், நம்மின் பங்களிப்பு ஒத்துழைப்பை எடுத்துவிட்டால் அது இவ்வளவு பெருமை மிகுந்ததாக இருக்காது, ஒன்றாகவே இருப்போம் நாம், நான் ஒரு இந்தியன், பிரிக்க முடியாத இந்திய தேசத்தின் அங்கம் நாம் என்றார் அழுத்தமாக. காங்கிரசின் தலைவராக ஆறு ஆண்டுகள் விடுதலைக்கு முந்தைய ஆண்டு வரை தொடர்ந்திருந்தார் மௌலானா அபுல் கலாம் ஆசாத். இந்திய பிரிவினையை காந்தியோடு இணைந்து அதிகமாக எதிர்த்தார். பட்டேல் பிரிவினையை சீக்கிரம் செயல்படுத்துவதில் ஜின்னாவை விட ஆர்வமாக இருக்கிறார். இடைக்கால அரசில் நம்முடன் அவர்கள் ஒத்துழைக்காதது முக்கிய காரணம் என்று வருத்தத்தோடு பதிவு செய்தார். டெல்லி காவல் ஆணையர் கலவரங்களை வேடிக்கை பார்க்கிறார், அவரை மாற்ற வேண்டும் என்று இவர் விடுத்த வேண்டுகோளை பட்டேல் ஏற்கவில்லை. அது போலீஸ் படையை மத ரீதியாக பிரித்திருக்க செய்துவிடும் என்று பட்டேல் அஞ்சினார்.
பாகிஸ்தானில் இருந்து இந்தியா வந்த இஸ்லாமியர்களுக்கு பாகிஸ்தான் சென்ற இஸ்லாமியர்களின் வீடுகளை கொடுக்க வேண்டும் என்ற நேரு மற்றும் ஆசாத்தின் வாதத்தை பட்டேல் ஏற்கவில்லை. மதச்சார்பின்மை என்றால் எந்த மதத்துக்கும் சலுகை காட்டாமல் இருப்பதுதானே என்று கோபமாக கேட்டார் அவர். மத ரீதியான அடையாளத்தை விட இந்தியா என்கிற தேசத்தை நம்பி வந்த மக்களை காக்க வேண்டும் என்று நேருவும் ஆசாத்தும் எண்ணினார்கள். இந்தியாவின் முதல் கல்வி அமைச்சராக இவர் இந்தியாவின் அறிவு வளர்ச்சிக்கு முக்கிய காரணமான சிஎஸ்ஐஆர் அமைப்பை தோற்றுவித்தார். அதே போல ஐஐடிகள் இவரின் சிந்தனையில் உருவானது. பல்கலைக்கழக மானியக்குழுவும் இவரால் உருவாக்கப்பட்டது. ஆரம்ப கல்வியை எல்லோருக்கும் இலவசமாக கல்வி வழங்க வேண்டும் என்று உறுதியாக இருந்தார். எல்லோருக்கும் கல்வி என்பதை தீவிரமாக நேருவினுடைய அரசு செய்யவில்லை என்பதையும் வருத்தத்தோடு பதிவு செய்ய வேண்டும். இவர் காந்தி பிறந்த அந்த நாட்டிலே இவர் தன்னுடைய தேசிய கல்வி நாளாக கொண்டாடப்படுகிறது. மனிதம் மதங்களை கடந்து செலுத்துகிறது என்று உரக்கச் சொன்ன அவரை இந்த தினத்திலே நாம் எல்லாம் நினைவு கூறுவோம். இவருடைய மரபு வழியாக அவருடைய பிறப்பை பார்க்கின்ற பொழுது அக்பர் பேரரசர் காலத்தில் ஷேக் ஜமாலுத்தீன் தெஹல்ஹீம் ரஹமத்துல்லாஹும் அலைஹி என்கிற அறிஞர் வாழ்ந்து வந்தார். பிற்காலத்தில் அவரது மரபு ஷேக் ஜமாலுதீன் மரபு என்று அழைக்கப்பட்டது. இவர் முகலாயருடைய காலத்தில் ஆப்கானிஸ்தானில் இருந்து வங்காளத்தில் குடியேறியவர். இவரது மரபில் வழிவந்தவர் தான் மௌலானா முகமது ஹாரிதுன். இவர் அரபி, பாரசீகம் ஆகிய மொழிகளை பல நூல்களை எழுதியுள்ளார். இவர் சிறந்த தேசபக்தர். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழுல முதல் இந்திய சுதந்திர போரின் போது இவர் ஆங்கிலேயர்களால் பெரிதும் பாதிக்கப்பட்டார். எனவே அவர்களிடம் இருந்து தப்பிக்க அரேபியா சென்றார். மௌலானா முகமது ஹாரிதுன் மெதினா ஒரு அரேபிய பெண்மணியை மணந்தார். இவராக இந்திய நாட்டை கடந்து வந்த அந்த இந்திய தந்தைக்கும் மிதிலா நகரை சேர்ந்த அரேபிய பெண்மணிக்கும் மெக்காவில் நவம்பர் பதினொன்று ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டு பிறந்தவர் தான் நம்முடைய அபுல் கலாம் ஆசாத். அபுல் கலாம் தம் இளமை வயதிலே பெருமளவு அரேபிய மற்றும் பாரசீக நூல்களை படித்து புலமை பெற்றவர். இதனால் இவர் தம்முடைய பதினாலாம் வயதிலேயே மௌலானா என்ற பட்ட பெயருடன் அழைக்கப்பட்டார். மௌலானா என்பதற்கு படித்தவர் என்பது பொருள். தன்னுடைய பதினான்காம் வயதிலேயே சைலேனா சீதக் சத்தியத்தின் குரல் எனும் இதழுக்கு ஆசிரியராக விளங்கினார். பதினான்கு வயதிலேயே இவர் ஆசாத் என்ற புனைப்பெயரிலே கட்டுரைகளை எழுதினார்.
இவரது எழுத்து புலமை கண்டு மொழியியல் அறிஞர்களே வியந்து போனார்கள். ஆசாத் என்பதற்கு உரிமையாளன் அல்லது அடிமையில் இருந்து விடுதலை பெற்றவர் என்று பொருள் சொல்வார்கள். அதன் பின்பு ஆசாத் என்ற புனைப்பெயர் அவரது பெயருடன் இணைந்து மௌலானா அபுல் கலாம் ஆசாத் என்று அழைக்கப்படுகிறார். பதினான்காம் வயதிலேயே உருது மொழியில் நெராங்கே ஆலம் உலகிலேயே தனித்தது என்ற ஒரு கவிதை இதழை வெளியிட்டார். இவர் தம்முடைய பதினைந்து வயதிலே திருக்குர்ஆன் மொழியை படித்து ஹாஃபிஸ் என்னும் பட்டத்தை பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு கெய்ரோவில் உள்ள அல் ஹஜார் பல்கலைக்கழகத்தில் கல்வி பயின்றார். பிறகு கல்வியை முடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டில் இந்தியா திரும்பினார். ஆசாத் சிறு வயதிலேயே எகிப்து, ஈராக், துருக்கி, சிரியா போன்ற நாடுகளுக்கு சென்று அரசியல் தலைவர்களையும் சமய தலைவர்களையும் சந்தித்தார். அந்த நாடுகளில் இருந்த மக்களின் விடுதலை உணர்வை கண்டு மகிழ்ந்தார். எனவே தாமும் விடுதலை இயக்கத்தினை நடத்தும் சிறந்த தலைவராக திகழ வேண்டும் என்று விரும்பினார். சிறந்த மொழிப்புலமை பெற்றவராகவும் எழுத்தாளராகவும், குறிப்பாக நேர்மை, தெளிவான தொலைநோக்கு பார்வை, மறுக்க முடியாத வாதத்திறன் கொண்டவராகவும் விளங்கினார் மௌலானா அபுல் கலாம் ஆசாத். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் அபுல் கலாம் ஆசாத் அல் ஹிலால் என்ற உருது வாரப்பத்திரிகை தொடங்கி பின்னர் இந்துக்கள், பார்சியர், சமணர்கள், சீக்கியர் அவர்கள் எல்லோருடன் இணைந்து இந்த பத்திரிகையை தொடங்கினார். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் மௌலானா அபுல் கலாம் ஆசாத் மீது கடுங்கோபம் அடைந்த அந்த ஆங்கில அரசு டெல்லி, பஞ்சாப், சென்னை மாகாணங்களுடைய தடை விதித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் தனது சொந்த மாகாணமான வங்காளத்தில் இருந்து அவர் வெளியேற்றப்பட்டார். பின்னர் அவர் பீகார் ராஞ்சி என்ற இடத்தில் தங்கினார். அவ்விடத்தில் அவர் அங்கிருந்து வெளியேற்றுவது தடை விதிக்கப்பட்டது. அங்கு அவர் மௌலானா முகமது அலி, மௌலானா ஷவுகத் அலி என்ற சகோதரன் சிறை வைக்கப்பட்டார். இவர்களை விடுதலை செய்ய நூற்றுக்கணக்கான கூட்டங்களில் இயற்றப்பட்ட தீர்மானங்களும் அறுபதாயிரம் மக்கள் கையெழுத்திட்ட கடிதம் ஒன்றும் அம்மாகாண ஆட்சியாளரும் கொடுக்கப்பட்டது. இருந்தாலும் அதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. நான்கு ஆண்டுகள் சிறையில் இருந்தார். இறுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் ஏற்பட்ட மன்னர் பிரகடனத்தின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆசாத் விடுதலை செய்யப்பட்டார். வரலாற்றில் முக்கிய முக்கியமான ஒரு ஒரு செய்தியாக கருதப்படுறது ஒத்துழையாமை இயக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் வேல்ஸ் இளவரசர் இந்தியா வருகையை எதிர்த்து காங்கிரஸ் புறக்கணிப்பு போராட்டங்கள் பலவற்றை நடத்தியது.
இதில் பல காங்கிரசார் கைது செய்யப்பட்டனர். அந்த போராட்டத்தில் தீவிரமாக ஈடுபட்டு ஆசாத் ஆங்கிலேயர்களால் கைது செய்யப்பட்டு ஒரு வருடம் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. ஆசாத்தின் மனைவி பேகம் ஆசாத் காந்தியடிகளுக்கு ஒரு கடிதத்தை எழுதினார். அதில் இத்தண்டனை நாங்கள் எதிர்பார்த்ததை விடவும் குறைவு என குறிப்பிட்டிருந்தார். ஆசாத் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்த அந்த அறிக்கை இந்தியா தேசப்பற்றினை வெளிப்படுத்தும் விதமாக அமைந்தது. இந்த அறிக்கையை கண்டு காந்தியடிகள் விலையில்லாத அரசியல் கல்வியை இவ்வறிக்கை புகட்டுகிறது என்று புகழாரம் சூட்டினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஜனவரி எட்டாம் நாள் அபுல் கலாம் ஆசாத் காந்தியடிகளை முதல் முறையாக டெல்லியில் சந்தித்தார். அது வரலாற்று சிறப்புமிக்க சந்திப்பாக அது அமைந்தது. அடிமை வாழ்வில் இருந்து மீள தூது செல்வதும் ஆங்கிலேயரிடம் கோரிக்கைகளை வைப்பதும் பயனற்றது என ஆசாத் காந்தியடிகளிடம் பிற முஸ்லிம் தலைவர்களிடம் எடுத்துரைத்தார். பின்னர் காந்தியடிகள், ஆசாத், ஹக்கீம் அஜ்மல் கான் ஆகியோர் தீவிர ஆலோசனையில் ஈடுபட்டு ஒத்துழையாமை இயக்கத்தை தொடங்குவது என முடிவு எடுக்கப்பட்டது. இந்த திட்டத்தை முஸ்லிம்களும் ஏற்றுக்கொண்டனர். கல்கத்தாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல செப்டம்பர் மாதம் நடைபெற்ற அந்த காங்கிரஸ் சிறப்பு கூட்டத்தில் காந்தியடிகள் தமது ஒற்றுமை இயக்கத்தை முதல் முறையாக எடுத்து கூறினார். முஸ்லீம் தலைவர்களான ஆசாத், அலி சகோதரர்கள் அன்சாரி இத்திட்டத்திற்கு ஆதரவளித்தனர். அதே ஆண்டு நாகபுரியில் சேலம் சி விஜயராகவாச்சாரியா தலைமையில் நடைபெற்ற காங்கிரஸ் மகாசபை கூட்டத்திலும் அதே இடத்தில் ஆசாத் தலைமையில் நடைபெற்ற கிலாபத் இயக்க மாநாட்டிலும் ஒற்றுமை இயக்கம் இறுதியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அந்த மனதில் ஆசாத் ஒற்றுமை இயக்கத்திற்கு குரானின் ஆதரவு உண்டு என்று கூறினார். முஸ்லிம் சமய பெரியோர்கள் மாநாடு டெல்லியில் நடைபெற்றது. இதில் ஆசாத் முக்கிய பங்காற்றினார். இந்த மாநாட்டில் ஐநூறுக்கும் மேற்பட்ட உலமாக்கள் கையெழுத்திட்ட ஒரு பத்வா, பத்வானா தீர்ப்பு வெளியிட்டார்கள். அந்த தீர்ப்பில் ஆங்கிலேயர்கள் அளித்த பட்டங்கள், அரசு பதவிகள் மற்றும் சட்டமன்றங்களில் இருந்து வெளியேற வேண்டும் என உத்தரவிட்டது. இந்த தீர்ப்பானது அச்சிட்டு நாடு முழுவதும் இருந்த முஸ்லிம்களுக்கு வழங்கப்பட்டது. இந்த காலகட்டத்தில் இந்து முஸ்லிம் ஒற்றுமை மிகச்சிறந்ததாக இருந்தது. இந்து சமய தலைவர்கள் முஸ்லிம்கள் இடையேயும் முஸ்லிம் தலைவர்கள் இந்துக்களிடையும் உரையாற்றினார். இதனைக் கண்டு ஆங்கில அரசு தனது அடக்குமுறைகளை கடமையாக்கியது. அந்த அடக்குமுறைகளை கடுமையான ஆக்கிய பொழுது இதன் விளைவாக மௌலானா முகமது அலி கைது செய்யப்பட்டார். அரசு துரோக செயலுக்காக அவர் மீது கைது செய்யப்பட்டதாக ஆங்கில அரசு விளக்கமளித்தது. அரசு துரோக செயலுக்காக அவர் கைது செய்யப்பட்டதாக ஆங்கில அரசு விளக்கமளித்து விட்டது. அதற்கு காங்கிரஸ் அரசு துரோகம் என்பது காங்கிரசின் லட்சியமாகிவிட்டது என்று கூறி காங்கிரசின் பல தலைவர்கள் கையெழுத்திட்டு பிரகடனம் ஒன்றை வெளியிட்டார்கள். இதில் காந்தி முதலிலும் ஆசாத் இரண்டாவதாகவும் கையெழுத்திட்டார்கள். இந்த பிரகடனம் ஆங்கிலேயருக்கு எதிர்பாராத அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. பின்னர் அபுல் கலாம் ஆசாத் மீண்டும் கைது செய்யப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு விடுதலை செய்யப்பட்டார். அப்போது காந்தியடிகள் சிறையில் இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டெல்லியில் நடந்த காங்கிரஸ் மகாசபை கூட்டத்தின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். காங்கிரஸ் மகாசபை கூட்டத்திற்கு தலைமை வகித்த கலிலேயே மிகவும் இளையவர் மௌலானா அபுல் கலாம் ஆசாத் ஆவார். காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இருந்த இந்த நாட்களில் காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்தவர்களுக்கு இருவிதமான எண்ணம் இருந்தது. ஒன்று, சட்டமன்றத்தில் இருந்து வெளியேறி ஆங்கிலேயரை எதிர்த்து போராடுவது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் சட்டமன்றத்தில் இருந்து கொண்டே ஆங்கிலேயரை எதிர்ப்பது. இது ரொம்ப முக்கியமானது. காங்கிரஸில் வந்து இது ஒரு முக்கியமான ஒரு இடமாக கருதப்படுகிறார்கள். ஆசாத் இந்த இரண்டு பிரிவினரையும் ஒருங்கே அரவணைத்து அவர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளும்படி காங்கிரஸை வழிநடத்தினார். ஆங்கிலேயரின் சூழ்ச்சிகளால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் ஆயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுகளில் இந்தியாவில் இந்து முஸ்லிம் கலவரங்கள் நடந்தன. அப்போது ஆசாத் தீவிரமாக செயல்களில் ஈடுபடும் கலகக்காரர்களை கண்டித்து இந்துக்களும் முஸ்லிம்களும் பாரத தாயின் புதல்வர்கள், இந்து முஸ்லிம் கலவரங்கள் ஆங்கிலேயரின் வலிமைக்கு உதவும் என்று கூறினார். மேலும் அவர் ஒருவர் மற்றொருவர் மதத்தை தூற்றுவதும் பொறுப்பற்ற அறிக்கை விடுவதும் பொய்களை கூறுவதும் ஒரு குற்றமும் செய்யாத மக்களை கொல்வதும் கோவில்களையும் மசூதிகளையும் சேதப்படுத்துவதும் ஆண்டவனை மறுப்பதற்கான செயலாகும் என எடுத்துரைத்தார். ஆசாத்தின் முயற்சியால் இருமுறையும் ஒற்றுமை நிலைநிறுத்தப்பட்டது. சட்டமறுப்பு இயக்கம் லாகூரிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு டிசம்பர் முப்பத்தி ஓராம் நாள் நள்ளிரவில் நடைபெற்ற காங்கிரஸ் மகாசபை கூட்டத்தில் நேரு நாட்டின் முழு விடுதலையே தங்களுக்கு குறிக்கோள் என்று முழங்கினார். இதனையடுத்து ஆங்கிலேயர் விதித்த உப்பு சட்டங்களை மீறும் பொருட்டு காந்தியடிகள் நாடு முழுவதும் சட்ட மறுப்பு போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்தார். காந்தியடிகளின் சட்ட மறுப்பு போராட்டத்திற்கு ஆசாத் முழு ஆதரவு அளித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் ஐந்தாம் நாள் காந்தியடிகள் கைது செய்யப்பட்டார். அதற்கு அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் முப்பதாம் நாளான மௌலானா அபுல் கலாம் ஆசாத் கைது செய்யப்பட்டார். இதெல்லாம் நாடு முழுவதும் போராட்டம் தீவிரமடைந்தது. வழக்கு விசாரணைக்கு கலந்து கொள்ள ஆசாத் மறுப்பு தெரிவித்தார்.
இதனால் ஆறு மாத காலம் சிறை தண்டனையும் பெற்றார். மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் ஆசாத், காந்தி முதலிய தலைவர்கள் கைது செய்யப்பட்டதால் சட்ட மறுப்பு இயக்கம் நிறுத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழிலே காங்கிரஸ் பல மாகாணங்களில் வெற்றி பெற்று சட்டமன்றங்களை அமைத்தது. இதனை கண்காணித்த சர்தார் வல்லபாய் பட்டேல், மௌலானா அபுல் கலாம் ஆசாத், ராஜேந்திர பிரசாத் ஆகியோர் கொண்ட ஆட்சி மன்ற துணைக்குழுவின் காங்கிரஸ் அமைத்தது. பதவி பொறுப்புகளை முதல் முறையாக ஏற்றிருந்த காங்கிரஸ் அமைச்சர்களுக்கு இக்குழு ஆலோசனை வழங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் இரண்டாம் உலகப் போரில் ஆங்கிலேய அரசு இந்திய வீரர்களை இந்திய தலைவர்களிடமும் காங்கிரசிடமும் அனுமதி பெறாமல் ஈடுபடுத்தியது. இதனை கண்டித்து மாகாணங்களில் இருந்த காங்கிரஸ் அமைச்சர்கள் சட்டமன்றத்தை விட்டு வெளியேறினர். இந்த நாளை முஸ்லீம் லீக்கின் தலைவரான முகமது அலி ஜின்னா முஸ்லிம்கள் இதனை விமோசமான நாளாகவும் சுதந்திர நாளாகவும் கொண்டாட வேண்டும் என அறிக்கை வெளியிட்டார். இந்த அறிக்கையினை ஆசாத் கடுமையாக எதிர்த்து ஜின்னாவின் இந்த அறிக்கையானது மிகவும் பிற்போக்குத்தனமானது என்று கூறி ஆசாத் ஜின்னாவிற்கு எதிராக மறுப்பு அறிக்கை வெளியிட்டார். ஆசாத்தின் அறிக்கையை முஸ்லிம்கள் அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு ராம் நகர், அதாவது ராம்கர் நகரில் காங்கிரஸ் மகாசபை கூட்டம் நடக்க இருந்தது. அந்த கூட்டத்திற்கு தலைவரை தேர்ந்தெடுப்பதற்காக தேர்தல் நடைபெற்றது. இதில் ஆசாத் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நான்கு வாக்குகள் பெற்று தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவராக ஆசாத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஆகிய இரண் இரு ஆண்டுகளில் காங்கிரசினுடைய மகாசபை கூட்டத்திற்கு தலைமை தாங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஆண்டு காந்தியடிகள் தனியாக சத்தியாகிரகம் மேற்கொள்ளும் போது காந்தியடிகளுடன் சேர்ந்து இவரும் கைது செய்யப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று விடுதலை செய்யப்பட்டார். இது முக்கியமான ஒரு சம்பவமாக நம்ம கருதப்படுகிறோம். அப்போ இந்திய சுதந்திரத்துக்கு பின் என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இந்திய சுதந்திரத்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் நேரு வரார். இந்திய சுதந்திரம் அடைந்த பிறகு நமது நாட்டினுடைய முதலாவது கல்வி அமைச்சராக ஆசாத் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதுக்கு பிறகு பார்த்தோன்னா நேருவினுடைய ஆலோசகராகவும் உற்ற நண்பராகவும் இவர் விளங்கினார். தம்முடைய இளமை காலம் முதல் முதுமை காலம் வரை நாட்டிற்காக திறம்பட உழைத்த மௌலானா அபுல் கலாம் ஆசாத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் நாள் இயற்கை எய்தினார். ஆகையால நாம் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், இன்றைய நாள் ஒரு கல்வி நாயகத்தினுடைய நாள். அந்த கல்வி நாயகனை போற்றும் விதமாக நம்ம இந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். மாணவர்களாகிய நீங்களும் இந்த பதிவினை கேட்டு இப்படிப்பட்ட ஒரு மனிதர் வாழ்ந்திருக்கிறார், அவர் பேர் அபுல் கலாம் ஆசாத் அப்படின்றதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக கல்வி நாயகனாக பெறப்பட்ட நம்முடைய அபுல் கலாம் ஆசாத் குறிப்பாக இந்தியாவில் உள்ள அனைத்து மக்களாலும் ஒரே ஒரு குரல் மட்டும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஒரே ஒரு குரலை உலக சமுதாயத்திற்கெல்லாம் எடுத்துக்கொண்டிருக்கிறார். என்னவென்று சொன்னால், அபுல் கலாம் ஆசாத் பிறந்த நாளை மத்திய அரசு ஒரு கல்வி தினமாக கொண்டாடப்பட வேண்டும். அதாவது அபுல் கலாம் ஆசாத் பிறந்த நாளை வந்து கல்வி தினமாக கொண்டாடப்பட வேண்டும் என்பதுதான் இந்தியாவில் உள்ள அனைத்து மக்களுடைய எண்ணங்களாக அது இருந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவருடைய பணியை நாமெல்லாம் பின்பற்றப்பட வேண்டும். அவருடைய கொள்கைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர் இந்த விடுதலை போராட்ட வீரராகத்திலும் கலந்து கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அவர் எந்த காலகட்டத்திலும் தன்னுடைய சுயசரிதையிலே இடம்பெற்றாலும் கூட தன்னுடைய சுய மரியாதை என்றும் அவர் இழக்கவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அந்த அடிப்படையில் விடுதலை போராட்ட காலம் முன்னும் பின்னும் நடந்து கொண்டிருக்கிற அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த அபுல் கலாம் ஆசாத் அவர்களை இந்த நேரத்திலே, இந்த பிறந்த தினத்திலே நாம் அவருடைய பணிகளை, அவருடைய செயல்பாடுகளை, அவருடைய நம்பிக்கையை நாம் எல்லாம் இந்த நேரத்தில் நினைத்து பார்த்து அதன்படி ஒரு வடிவத்தை கொண்டு வர இருக்கின்றோம். அந்த அடிப்படையில் இந்த பிறந்த தினம் அவர்களை சிறப்பாக கொண்டாடுவதிலும் நானும் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்களும் இந்த பிறந்த நாளிலே மிகச்சிறந்த ஒரு நாளாக கல்விக்கு இந்த அளவுக்கு ஆக்கத்தை கொடுத்திருக்கிறார் என்ற அடிப்படையிலே நேஷனல் எஜுகேஷன் டே, தேசிய கல்வி தினமாக மத்திய அரசு அறிவித்தால் மிகச்சிறந்த ஒரு நாளாக அவருக்கு பெருமை சேர்க்கும் விதமாக, அவருடைய எண்ணங்களை பிரதிபலிக்கும் விதமாக அது அமையும் என்று எடுத்துச் சொல்லி இந்த பதிவினை இந்த அபுல் கலாம் ஆசாத்தினுடைய பிறந்த தினத்திலே நான் பதிவிடுதல் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும்.